ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருப்பீங்க. இப்போது நான் வந்து தஞ்சாவூர் பக்கம், தஞ்சாவூர் தான் எங்கள் சொந்த ஊர். தஞ்சாவூர் பக்கம் எப்படி மீன் குழம்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. மாங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் அது த தேங்காய் பார்க்குறதுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு நாலு தக்காளி. சின்ன வெங்காயமும் தக்காளியும் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி அரைச்சிக்கலாம். இது ரெண்டும் தக்காளியும் பெரிய வெங்காயமும் போட்டு வதக்கி தாளிச்சிக்கிறதுக்கு. ஆஸ் யூஷுவல் புளி கொஞ்சம் இந்த இவ்வளோ சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். இது அரை மூடி தேங்காயில் அரை மூடி தேங்காய் தான், பார்க்குறதுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஒரு நாலு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான். இப்போது மீன் குழம்பு நிறைய பேர் நிறைய ஸ்டைலில் வைப்பீங்க. இது தஞ்சாவூர் ஸ்டைல் மீன் குழம்பு, வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம நான் சின்ன வெங்காயமும் தக்காளியும் வதக்கிக்கலாம் நல்லெண்ணெயில். நம்ம எல்லோரும் ஒவ்வொரு ஸ்டைலில் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். எங்கள் வீட்டிலேயே வந்து மீன் குழம்பு வைக்கிறது யாருன்னா எங்கள் அக்கா சூப்பராக வைப்பாங்க, எங்கள் பெரிய அக்கா. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் சின்ன மாமியார் நல்லா மீன் குழம்பு வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். என்னோடய மாமியாரும் நல்லா தான் வைப்பாங்க. எங்கள் அம்மா நல்லா வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய வீட்டில் நிறைய பேர் வச்சு வச்சு சாப்பிட்ருப்போம். அப்படியே அந்த கைப்பக்கம் வருமா அப்படின்னு சொன்னால் வராது. சில பேருக்கு தான் வரும், சில பேருக்கு வராது. எனக்கெல்லாம் அப்படியே மாமியாரோட கைப்பக்குவம் வராது, எங்கள் அம்மாவோட கைப்பக்குவமும் எனக்கு இல்லை, என்னோடது தனி. என் என் ஹஸ்பண்டை கேட்டால் நான் மீன் குழம்பு நல்லா தான் வைக்கிறேன்னு சொல்லுவார். சொல்லித்தானே ஆகணும், வேறு வழி இல்லை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட தேங்காவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தேங்காய் த வெங்காயம் தக்காளியோடு போட்டு வதக்குறது ஆப்ஷனல் தான். நீங்கள் தனியாக கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயமும் தக்காளி தேங்காய் இதெல்லாம் ஒன்றா நல்லெண்ணெயில் வதக்கி குழம்பு வச்சா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே மீன் குழம்பு வாசனை தூக்கும். இதுவும் ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. எனக்கு இந்த மாதிரி செய்ய வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு வதக்கிட்டு மசாலா பவுட்ரு போட்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை இது மாதிரி செய்யணுன்னா குழம்பு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்ன மீன் எடுத்திருக்கேன்னா மத்தி மீன்.
ஃப்ரை பண்ணுறதுக்கு இது வந்து நகர மீன். நகர மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு, மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம புளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டா எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்புக்குன்னு தனியாக மசாலா தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அதுதான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ போட்டுக்கலாம். புளி தண்ணியும் மசாலா தூளும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதே சட்னியில் குழம்பு வச்சுக்கலாம். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். தாளி குழம்பு தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் தான் போடணும். என்னால் சின்ன வெங்காயம் ரொம்ப உரிக்க முடியல, ரொம்ப நேரமாக அதுவே உரிச்சிட்டு இருந்தேன். அதனால் சரி போ அப்படின்ட்டு பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துக்கும் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், அது அவரவர் விருப்பம்தான். இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியும் மசாலாவும் இருக்குது, அதோடு இதை கலந்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி புளி தண்ணி, மசாலா தண்ணி, வெங்காயம் தக்காளி அரைச்சது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை தாளித்ததோடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் கழுவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
மீன் குழம்புக்கு போடுறதுக்கு மாங்காய் கட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்ட உடனேயே மாங்காவும் மீனும் ஒரே டைமில் தான் வேகும். அதனால் மாங்காய் போட்ட உடனே மீனும் போட்டுக்கலாம். மாங்காவும் மீனும் நல்லா கரெக்டாக பதமாக வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். கொதிச்சான கொதி கொதிக்கணும். கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காவும் மீனும் வேகட்டும். குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு செம்ம வாசனையாக இருக்குது. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மீனெல்லாம் வெந்துருச்சான்னு பார்ப்போமா? போட்டு கிண்டக்கூடாது, அப்படியே சாஃப்டாக. ஆ சூப்பர், கரெக்டாக வந்திருக்கு. மாங்காய் மாங்காய் லைட்டாக வேகணும். ஆனால் குழம்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா அதே ஹீட்டில் வெந்துக்கும். இல்லைன்னா குழஞ்சி போய்டும், மாங்காய் கரைஞ்சி போய்டும் அப்படியே. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தஞ்சாவூர் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. Okay, bye.